நினைப்பது அத்தனையும் நல்லதாக இருந்தால் நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த பௌர்ணமியின் விடியலில் உன் முருகன் சிங்காரவேலன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நான் அடிக்கடி உன் இல்லம் தேடி வருகின்றேன் என்றால் நிச்சயமாக உன்னிடத்தில் நான் சொல்ல துடிக்கின்ற விஷயம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று அர்த்தம். அந்த விஷயம் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது அதை நான் எப்படியாவது உனக்கு மேலும் மெருகேற்றி உன் வாழ்க்கையில் உனக்கென பல நன்மைகளை செய்து கொடுத்து விட வேண்டும் என்பதில் நான் அத்தனை அக்கறையோடு இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் உன்னோடு நான் இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கின்ற இந்த தருணங்களில் முருகனை சரியாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் பொழுது தெய்வங்கள் யார், அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்களை நீ என்ன செய்திருக்கின்றாய் என்பது போன்ற செயல்களை எல்லாம் நான் சொல்லும் பொழுது அதை கேட்டு என் தங்கம் நீ அதற்கு ஏற்றது போல நடந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நல்லபடியாக எதிர்கொண்டு விட முடியவில்லை. இப்படியே நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ படுகின்ற வேதனைகளும் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் என்னவென்று உன் முருகன் எனக்கு நன்றாக தெரியும். எந்த இடத்திலாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் மீட்டு எடுத்து விடுவோமா என்று எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாகவே உன்னுடைய இந்த வேதனைகளுக்கெல்லாம் பரிசாகத்தான் இன்று இந்த சிங்காரவேலன் உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி எப்பொழுதுமே நமக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருக்க வேண்டும். யாருக்காகவும் இங்கு எதையும் ஒளித்து மறைத்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் இங்கு யாருக்கும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளோடும் இந்த வாழ்க்கை உனக்கு பயணத்தை ஆரம்பித்து வைத்திருக்கின்றது. அப்படி நீ சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் எந்த இடத்தில் நீ அதிலிருந்து இறங்க முயற்சி செய்தாலும் அந்த நேரத்தில் அதிலிருந்து இறங்கி நீ நிச்சயமாக திரும்பி பார்க்காமல் உன்னுடைய வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டு நீ செல்ல வேண்டும். இத்தனை காலமும் நீ தொலைத்தது எல்லாம் சரி, இத்தனை காலமும் நீ இழந்தது எல்லாம் சரி, எல்லாமும் போனது போனதாகவே இருக்கட்டும். இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களும் நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பல நன்மைகளை தொலைத்து விட்டாய். ஆனால் இனிமேலாவது சுற்றி இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக சரியானதாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு.
உனக்காக யார் இருக்கின்றார்கள், உனக்காக யார் என்ன செய்வார்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்த உனக்கு உன் முருகன் நான் இருக்கின்றேன் என்பதனை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். வேறென்ன வேண்டும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு? வேறு யார் வேண்டும் என்று என் தங்கம் உன் முருகன் உனக்கு சொல்லிவிட வேண்டும். நான் உன் முன்னால் நிற்கின்றேன். நான் உன் முன்னால் நின்று உனக்கான மனமகிழ்ச்சி நான் நிறைவாக கொடுத்து விட்டேன். இனிமேல் இத்தனை அனுபவித்ததும் வேண்டாம் என்று விட்டு விடுவதும் உன்னுடைய பொறுப்பு. ஏனென்றால் ஒரு சில நாட்களில் அதிசக்தி வாய்ந்த நேரங்களில் நாம் வணங்குகின்ற தெய்வத்தை வணங்கும் பொழுது, அதாவது குறிப்பாக நீ வணங்குகின்ற தெய்வங்களான, நீ மனதார யாரை நேசிக்கின்ற தெய்வங்களான அந் அத்தனை பேரையும் என் தங்கம் நீ உன் வசமாக்கிட எந்த நொடி பொழுதிலும் உன்னுடைய கைகளில் என்ன கிடைத்தாலும் உடனே நீ தெய்வத்தின் பெயரை சொல்லி வணங்கிவிட்டால் போதும். தேவையில்லாத விஷயங்களுக்காக, தேவையில்லாமல் அதிகரித்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்காக என் தங்கம் எப்பொழுதுமே நீ சரியானதை பற்றி சிந்தித்து சரியான விஷயங்களுக்காக முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உன்னை மனதில் சந்தோஷமாக நிலைத்திருக்க வைக்கிறது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி புலம்பாமல் இனி நடந்த விஷயம் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்த வந்தது என்று சொல்லி என் தங்கம் வெற்றியின் பாதையை நோக்கி பயணம் செய். உன் வெற்றி யாரும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாத வெற்றி. உன்னுடைய வெற்றி யாரும் உன்னிடத்தில் வேண்டும் என்று வேண்டி நிற்காத வெற்றி. இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய மகிழ்ச்சியை நீ இந்த சிங்காரவேலனிடத்திலிருந்து நிறைவாக பெற்றுக்கொள். நான் உனக்கு தர நினைக்கின்ற எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு முருகன் நினைத்தால் நம் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் மாறும் என்பதனை நீ நம்புவது போல உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களையும் நீ நம்பிக்கொண்டிருந்தால் அதுவே போதும். ஏனென்றால் சில விஷயங்கள் உன்னுடைய நம்பிக்கையினால் கெடுதலானது கூட நல்லதாக மாறிவிடும். கெடுதலாக இருக்கின்ற விஷயங்கள் கூட உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்று நினைத்துவிடும். அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உன் மனதில் இருக்கின்ற சந்தோஷத்தையும் மீட்டெடுத்து எப்பொழுதும் வெற்றியின் பாதையில் பயணம் செய்ய என் தங்கம் நீ தயாராக இருந்துவிடு. சிங்காரவேலன் நினைத்தால் என்ன நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற உனக்கு சிங்காரவேலன் என்ன நடத்துவான் என்பதனை நான் நேரடியாகவே உனக்கு காண்பிக்க விரும்புகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்காக எப்பொழுதும் உன் முருகன் இந்த சிங்காரவேலன் ஒரு சில மாற்றங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக ஏற்றுக் கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது நடக்க வேண்டிய இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நிச்சயமாக கொடுக்கும். நீ பௌர்ணமியினுடைய விடியலில் இந்த சிங்காரவேலன் என்னை என்னை கண்டு கேட்ட இந்த வாக்கு உனக்கு வாழ்க்கையில் மே மிகப்பெரிய பேரதிசயத்தை நடத்தும். நீ எங்கோ உன் வாழ்க்கையை தொலைத்தது இப்பொழுது நல்லபடியாக மீண்டும் உன் கைகளில் வந்து சேரும். எல்லா மாற்றங்களையும் எல்லா விருப்பங்களையும் உணர்ந்து எல்லா விஷயங்களையும் சரியென புரிந்து கனவிலும் நினைத்திராத அளவிற்கு நம்பிக்கையோடு என் தங்கம் உனக்கான மாற்றங்களை உறுதி செய்து முன்னேறி கொண்டே இரு. எங்கிருந்தாலும் இந்த சிங்காரவேலன் உன்னை கை தூக்கி விடுவான் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதும் உன் வாழ்க்கையில் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான். வருகின்ற துன்பங்கள் கூட உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீட்டு உனக்கான நன்மையை கொடுக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்றோடு உன் கஷ்டங்கள் விலகி நீ நினைத்ததற்கு ஏற்ப இந்த வாழ்க்கையில் உன்னுடைய செயல்கள் நல்லபடியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லோருக்கும் ஆயிரம் ஆயிரம் எதிர்பார்ப்புகள். என்னை வணங்க வேண்டி வந்தவர்களுக்கு வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக பிரச்சனையாகவே இருக்கின்றது என்றால் அதை நான் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்திலிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய தெளிவுகள் நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு என்ன கஷ்டம் வந்தாலும் சிங்காரவேலன் பார்த்து கொள்வான் என்று சொல்லி என் மீது பாரத்தை போட்டுவிடு. நீ நம்பிக்கையோடு இரு. என்றும் என்றென்றும் நீ நினைத்ததை விடவும் வெற்றியை சிங்காரவேலன் நான் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.